ஒரு வருடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள் டன் கணக்கில் தேங்கி கிடப்பதால் தமிழகத்தில் உள்ள தன்னார்வலர்கள் அரிசி, மளிகைப் பொருட்கள், சமையல் எண்ணெய், ஆடைகளை நிவாரணப் பொருட்களாக அனுப்ப வேண்டாம் என்றும் அதை தவிர்க்குமாறு கேரள அரசு அதிகாரிகள் அறிவுறுத்தல். வடகேரளத்தின் வயநாடு மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழையால் கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை பெரும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. அதில் முண்டக்கை, சூரல்மலை உள்பட பல கிராமங்களில் வீடுகளுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரோடு மண்ணில் புதைந்தனர். ராணுவம், கடற்படை, விமானப்படை, தேசிய பேரிடர் மீட்பு படை, கடலோர காவல் கப்பல் படை, காவல்துறை, தன்னார்வலர்கள், தீயணைப்புத்துறை உள்பட பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து மண்ணில் புதையுண்டவர்களை தேடும் பணியிலும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டவர்களின் உடல்களை தேடும் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இரவு வரை முன்னூற்று தொண்ணூற்றி ஒரு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் நூற்று எண்பத்தி ஏழு பேரை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகள் மட்டுமின்றி ஆறுகளிலும் சடலங்களை தேடி வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்திலிருந்து தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்களை சேர்ந்த பலரும் அங்கு சென்று சமூக சேவையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து நாமக்கல் பகுதியிலிருந்து தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்களை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்டோர் அரிசி, பருப்பு, ஆடை என நிவாரணப் பொருள்களுடன் சமூக சேவையில் ஈடுபட சென்ற பொழுது அங்குள்ள அரசு அதிகாரிகள் தயவு செய்து இங்குள்ள மக்களுக்கு உணவுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் டன் கணக்கில் குவிந்து கிடப்பதனால் தமிழகத்தை சார்ந்த சமூக ஆர்வலர்கள் அதை தவிர்க்குமாறும், மேலும் மீட்பு பணி முழுவதும் முடிவடைந்து நிலைமை சீரான உடன் இங்கு உள்ளவர்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து உதவிகள் செய்யுமாறும் அதிகாரிகள் அறிவுறுத்தி வருகின்றனர். மேலும் மருத்துவ உபகரணங்கள், மருந்துகள் தேவைப்படுவதாகவும் மீட்பு பணியில் அதிக அளவு சமூக ஆர்வலர்கள் வருவதால் சேவை செய்ய விருப்பமுள்ளவர்கள் சரியான அணுகுமுறையுடன் தங்களுக்கு தேவை என்றால் வர வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நம்ம ஹெல்ப் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் போயிருந்தோம். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்தித்து நாங்கள் பேசினோம். பேசும்போது அங்கே அவங்க அதிகாரிகள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய சப்போர்ட்டுகள் வந்துட்டு இருக்கு, நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து. ஆனால் வந்து அரிசி, பருப்பு, மளிகை ஜாமானம் எதுவுமே இனிமேல் வர வாங்கிட்டு வர வேண்டாம்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு தேவையான ஸ்டாக் அங்கே இருக்குது. நிறைய மழை போல் எல்லா கேம்ப்லேயும், எல்லா காலேஜஸ்லேயும், ஸ்கூல்ஸ்லேயும், ஹாஸ்பிட்டல்லையும் நிறைய பொருட்கள் அங்கே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி பொருட்கள் தேவையில்லை, கொண்டு வர வேண்டாம்னு மாதிரி சொன்னாங்க. ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்குது. தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கேம்புகள் அங்கே அமைக்கப்பட்டிருக்குது. நிறைய உடல்கள் மீட்டு இருக்குது. இப்போ அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னாக்கா, காணாமல் போனவர்களையும் சடலமாக இருக்கக்கூடியவர்களும் மீட்கக்கூடிய பணிகள் போயிட்டு இருந்து போயிட்டு இருக்குது. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு அப்புறம் தான் நாங்கள் இந்த வேலையை இந்த வேலையிலிருந்து அடுத்த கட்டமாக நாங்கள் யோசனை பண்ண முடியும். அதனால் இருந்துட்டு இப்போ வந்து எந்த இந்த மாதிரி மளிகை ஜாமானும் வாங்கிட்டு வர வேணா, இதை குறிப்பாக போய் சொல்லுங்கள். அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னால் இந்த எல்லாத்தையுமே மீட்பு மீட்பு வேலை முடிஞ்சவுடனே அனைத்து மக்களுக்கும் வீடு இழந்த மக்களை அனைத்து மக்களுக்கும் வீடு கட்டி கொடுக்க போகிறாங்க.